வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது PnG Creations. இந்த வீடியோ உங்கள் உள்ளத்தை கடக்கும் ஒரு ஆன்மீக உண்மை. மரணத்திற்கு பிறகு ஆன்மா அனுபவிக்கும் ஒவ்வொரு நாளையும் எளிமையாக உணர்வுபூர்வமாக விளக்கும் இந்த வீடியோ உங்கள் மனதை கலக்காமல் இருக்காது. வாங்க வீடியோ உள்ள போலாம். மரணம் நடந்தவுடன் அந்த ஆன்மா உடம்பிலிருந்து பிரிந்தது. அந்த கணத்தில் அவள் அல்லது அவன் தன்னைச் சுற்றி அழும் குடும்பத்தினரைக் கண்டும் ஏன் இவ்வளவு கண்ணீர், என்ன நடக்கிறது எனும் குழப்பத்தில் மௌனமாக வலியோடு நிற்கும் அந்த ஆன்மா தன்னுடைய உடலை பார்த்து இது நானா என தவிக்க அந்த ஆன்மா மீண்டும் உடலோடு சேர முயற்சிக்கின்றது. ஆனால் முடியவில்லை. இப்போது உங்களுக்கு புரிகிறதா ஏன் இந்த 16 நாள் சடங்குகள் அவசியம் என்பதென்று? இந்த 16 நாட்கள் ஒரு ஆன்மா தனது புதிய பயணத்திற்காக சமாதானமாக முக்தி நிலையை நோக்கிச் செல்லும் அழகான ஆன்மீக காலப்பகுதி. ஒவ்வொரு நாளும் ஒரு பயணம். முதல் நாள் இறந்தவருக்கு இறுதி அஞ்சலியாக பிணத்தை தூய்மையாக சடங்குகளுடன் அனுப்புவோம். அந்த நேரத்தில்தான் நாம் சொல்லும் போங்கள், அமைதியுடன் போங்கள் என்ற வார்த்தைகள் அந்த ஆன்மாவை தழுவும். 3, 5, 7, 9ஆம் நாள். இந்த நாட்களில் ஆன்மா வீட்டைச் சுற்றிக் கொள்கிறது. தன்னுடைய பழைய நினைவுகள், பாச பிணைப்புகளை தொடுத்துவிடத் தயாராகின்றது. அந்த ஆன்மா கண்ட நினைவுகள், அம்மாவின் குரல், தந்தையின் சிரிப்பு, குழந்தைகள் விளையாடிய சத்தம், அவையெல்லாம் ஒவ்வொன்றாக விலகும் வேதனை. 10ஆம் நாள் மிக முக்கியமான நாள். இன்றுடன் ஆன்மா பித்ருலோகத்திற்குச் செல்ல தயாராகிறது. இது பாசத்திலிருந்து விடுதலை பெறும் புனித தருணம். 11 முதல் 16வது நாள் வரை இந்த நாட்கள் அந்த ஆன்மாவுக்காக நம்மால் செய்யப்படும் பிண்டம், Tharppanam, தானங்கள் என ஆன்மாவை பித்ருலோகத்திற்கு இட்டுச் செல்லும் பிரார்த்தனைகள். அந்த pinda அந்த உணவை அடைந்து அந்த ஆன்மா நிம்மதி பாதையில் செல்கிறது. இதுவே நம்மால் செய்யப்படும் இறுதி கடமை. ஒரு வாழ்நாளுக்கு பின் நாம் செலுத்தும் மிகப்பெரிய மரியாதை. இதற்கே கருமதிதி என்று அழைக்கப்படுகிறது. இது ஆன்மாவுக்கு மட்டுமல்ல, நமக்கே ஒரு சாந்தி. நாள்தோறும் Tharppanam, பிண்டம், தானம், இதனால்தான் அந்த ஆன்மா பித்ருலோகத்தில் உயர்வாக செல்லும் வாய்ப்பு பெறுகிறது. அதனால்தான் முன்னோர்கள் இந்த 16 நாள் கருமதி சடங்குகளை கடைபிடித்தார்கள். அதில் உள்ள ஒவ்வொரு நிலையும் ஆன்மாவின் பயணத்துக்கு ஒவ்வொரு படிக்கட்டாக இருக்கிறது. முடிவில் மரணம் என்பது முடிவு இல்லை, அது ஒரு புதிய ஆரம்பம். அந்த பயணம் அமைதியாகவும் நிம்மதியாகவும் இருக்க நாம் செய்யும் இந்த 16 நாள் சடங்குகள் அந்த ஆன்மாவுக்கு உண்மையான ஆசீர்வாதமாக அமைகின்றன. நண்பர்களே, இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் PnG Creations சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் ஐகானை அழுத்துங்கள். இந்த வீடியோவை உங்களின் நெருக்கமானவர்களுடன் பகிருங்கள். இன்னும் பல ஆன்மீக கதைகளில், உணர்வூட்டும் பயணங்களில் மீண்டும் சந்திப்போம்.